இன்றைக்கி மாஸ்டர் சொன்ன டிப்ஸில் கல்யாண வீட்டு வத்த குழம்பு வச்சுருக்காங்க, ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி தான் வத்த குழம்பு வைப்போம் நாங்கள். ஒரு கரண்டி குழம்பு இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கல்யாண வீட்டு வத்த குழம்புங்க. மாஸ்டர் சொன்ன டிப்ஸில் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மாஸ்டர்கிட்ட கேட்டேன், நீங்கள் வைக்கிற குழம்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எப்படி அப்படின்னு கேட்டேன். அவங்க தான் இந்த டிப்ஸை சொன்னாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வத்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய்ங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சுண்டவத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். மணத்தக்காளி போடலாம் நீங்கள், இது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது வீட்டிலே போட்டது, எங்கள் தோட்டத்தில் உள்ளது. உப்பு நிறைய போடாமல் கம்மியாக போட்டு நாங்கள் மொறு போட்டு காய போட்டு எடுத்துருக்கோம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். சும்மாவே நம்ம சாப்பிட்லாங்க. கடையில் வாங்கின வத்தல்னா உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெந்தயம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா பொரியவும் வெங்காயங்க, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரித்து போட்டுக்கோங்க. பெருசாக இருந்தால் ரெண்டு கட் பண்ணுங்கள், இல்லாட்டா முழுசாகவே அப்படியே போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கணுங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிக்கிடணும். இப்போ பூண்டு ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டாட்டு உரித்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டேன்னா டேஸ்ட் இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்குங்க. இப்போ வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு வதக்கணும்னா குழம்பு வந்து நல்ல கலராக கிடைக்குங்க. இந்த டிப்ஸை சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மாஸ்டர்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுதாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டு தான் நான் பண்ணேன். குழம்பு எப்படி இவ்வளோ கலராக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க அப்படி தான் சொன்னாங்க. எண்ணெயில் ஃபஸ்ட்டு மிளகா வரமிளகாத்தூளை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா கலர் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. மசாலாவும் அந்த அளவுகளோட சேருங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்குள்ள சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா பச்சை வடை போதிலையும் நல்லா வதங்கிட்டு அப்புறமா நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிடணுங்க. ரொம்பையும் புளி அதிகமாக கரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு நார்மலாக கரைச்சிக்கோங்க. ஒரு தக்காளி போட்டிருக்கோம் நம்ம. தக்காளி நீங்கள் அரைச்சும் ஊற்றலாம், முழுசாகவும் போடலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சுண்டவத்தில் கடையில் உள்ள வத்தல்னா உப்பு அதிகமாக இருக்கும், குறையா போட்டுக்கோங்க. இது வீட்டில் உள்ள வத்தல் தான் நான் போட்டிருக்கேன், உப்பு அதிகமாக கிடையாது. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்லா கொதித்து வற்றி வரும்போது நல்லா திக்காயிரும். நம்ம தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றலை, அதனால் ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. சுண்டவத்தில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வத்தலை நம்ம நுணுக்கி போட்டுக்கணுங்க. அப்போ தான் அந்த சுண்டவத்தலோட குழம்பு மணம் வந்து நல்லாயிருக்கும். சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டிங்கன்னா வத்த குழம்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, கிண்டி கொடுத்துக்கலாம். சுண்டவத்தில் வந்து கொஞ்சம் நுணுக்கி போடுங்க. நுணுக்கி போட்டிங்கன்னா அந்த சுண்டவத்த குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ முழு வத்தலையும் நம்ம வறுத்து வச்சிருந்ததையும் ஆட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. மணக்க மணக்க சுண்டவத்த குழம்பு ரெடிங்க. கல்யாண வீட்டு சுண்டவத்த குழம்பு ரெடி. சுண்டவத்த குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கணும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். இதுக்கு தொட்டுக்கிட்ட வந்து கீரை கடையலாம், கீரை பொரிக்கலாம், கூட்டு வைக்கலாம். அப்புறமா வந்து ப கடலைப்பருப்பு துவையல் அரைக்கலாம், கடலை துவையல் அரைக்கலாம், அப்பளம் பொரித்து வச்சு சாப்பிட்லாம். அப்பளம் சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அன்றைக்கி கீரை கடைஞ்சிருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கீரைக்கும் வத்த குழம்புக்கும். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு கரண்டி குழம்பு இருந்ததுன்னா ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராட்டு வத்த குழம்பு வச்சாச்சுங்க. சாதத்தோடு போட்டு பிறகு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சுட சுட சாதத்தில் வாழை இலையில ஊற்றி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. அந்த வாழை இலை வாசனைக்கும் வத்த குழம்புக்கும் அவ்வளோ ஒரு பொருத்தமாக இருக்கும். வாழை இலை கிடச்சிச்சின்னா வாழை இலையில போட்டு சாப்பிடுங்க. சுட சுட கீரை கடைஞ்சிருக்கேன், கீரையை வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஊற்றினா போதுங்க குழம்பு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து.
சூப்பராட்டு மணக்க மணக்க வத்த குழம்புங்க. கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடாதுக்கு எங்கள் வீட்டுக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.